Maharaja திரைப்படம் வெளியானது முதல் நாளே நான் போய் பார்த்து பிரமித்து போனேங்க. நம்ம சேனல்ல அவ்வளோ சீக்கிரம் ஒரு படத்தை பத்தி விமர்சனமோ அல்லது அதை பத்தியோ பேசவே மாட்டோம். ஆனா இந்த படத்தை பத்தி அவசியமாக நாம் பேச வேண்டும், நீங்கள் அனைவரும் பார்க்க வேண்டும் நான் நினைக்கிறேங்க. தமிழ் சூழல்ல இப்படிப்பட்ட ஒரு வித்தியாசமான கதையமைப்பு, திரைக்கதை அமைப்பு, இப்படி ஒரு சினிமாட்டோகிராஃபி, கேமரா குணங்கள், இப்படி ஒரு அசாத்தியமான நடிப்பில் ஒரு படம் வந்து வெகு நாட்கள் ஆனதுங்க. படத்துக்கு பேரு Maharaja. ஆனா புரோட்டகனிஸ்டாக இருக்கக்கூடிய கதையின் நாயகன் ஒரு சாமானியன், ஒரு சவர தொழிலாளி. அவருடைய பேரு Maharaja. கதையில ஒரு டிவிஎஸ் பிப்டி திருடர் ஒருவர், அந்த திருடனுக்கு பேரு போலீஸ். இப்படி ஒரு வித்தியாசமான கதை கதாபாத்திரங்களுக்கான பேர்களில் ஆரம்பித்து ஃபர்ஸ்ட் ஹாஃப்ல ஓப்பனிங் சீன்ல இருந்து இன்டர்வல் பிளாக் வரைக்கும் இப்படி ஒரு கதை ஓட்டமே ரொம்ப புதுசுங்க. ஒரு சாதாரண சவர தொழிலாளி விஜய் சேதுபதி, நரைத்து போன தலையும் நரைத்து போன தாடியும் நமுத்து போன ஒரு வாழ்க்கையோடு சிரித்து பேசாமல் யாரிடமும் பேசாமல் தன்னுடைய ஒரே பதினாறு வயது பெண் குழந்தையை மட்டும் வளர்த்து கொண்டே வருகிறார். அந்த பெண் குழந்தை ஒரு ஸ்போர்ட்ஸ் கேம்ப் போயிடுறாங்க. வீட்டில் தனியாக விஜய் சேதுபதி இருக்கிறார். யாரோ அவரை தாக்கிடுறாங்க. அடுத்த நாள் போலீஸ் ஸ்டேஷன் போய் அவர் ஒரு கம்ப்ளைண்ட் தர்றாரு. சார், வீட்டில இருந்து லட்சுமியை காணோம். போலீஸ் ஸ்டேஷன் பரபரப்பாகுது. லட்சுமிங்கிறது யார்? உங்களுடைய பொண்ணா? இல்ல, அவங்க ஸ்போர்ட்ஸ் கேம்ப் போயிருக்காங்க. உங்க மனைவி? அவங்க ரொம்ப நாள் முன்னாடியே இறந்துட்டாங்க. இப்ப வீட்டுல இருக்கக்கூடிய எத்தனை சவர நகையா? இல்ல சார், லட்சுமிங்கிறது லட்சுமிங்கிறது அப்படின்னு தன்னுடைய அசாத்தியமான உடல் மொழியெல்லாம் கொடுத்து அற்புதமான நடிப்பாற்றலை வெளிப்படுத்திய விஜய் சேதுபதி ஒரு குப்பை தொட்டிங்கிறத ரிவீல் பண்ணுவார். ஒரு நானூறு ரூபாய் குப்பை தொட்டி காணோன்னு எங்களை எஃப்ஐஆர் பண்ண சொல்றியான்னு மொத்த போலீஸ் ஸ்டேஷனும் சேர்ந்து அவரை பிடிச்சி வெளியே தூக்கி போட பார்க்கும். ஆரம்பம் முதலே இந்த விஜய் சேதுபதி Maharaja கதாபாத்திரம் ஒரு விஷயத்தை பிடிச்சா விடவே மாட்டார், லிட்ரலா விடவே மாட்டார். அங்க ஒரு இரும்பு தூணை பிடிச்சிக்கிட்டு நிப்பாரு. அந்த போலீஸ் ஸ்டேஷன்ல அந்த தூண் இடிஞ்சு பரன்ல இருந்து பானை உடைஞ்சு பாம்பு கூட வரும். விஜய் சேதுபதி கதாபாத்திரத்தை அங்கிருந்து விளக்கவே முடியாதுங்க. அந்த ஸ்டேஷனுக்குள்ளார ஒரு மோசமான பேட் காப்பாக, இன்ஸ்பெக்டர் ஆஃப் போலீஸாக நடிகர் கேமராமேன் நட்டி அவர் உள்ள வர்றார். இந்த கதை இப்படி போய்கிட்டே இருக்கும் பொழுது இன்னொரு பக்கம் கொடூரமான கொள்ளைக்காரங்க இருக்கிறாங்க. வீட்டில் புகுந்து பெண்களை நாசம் பண்ணி பொருட்களை எடுத்து போகிற கொடூர கொள்ளை கூட்டம் அனுராக் காஷ்யப் ஒரு பக்கம், ஒரு மெக்கானிக் ஷெட்ல வேலை பார்த்துக்கிட்டு கவுன்சிலரோடு முரண்பட்டு சண்டை போடக்கூடிய பாய்ஸ் மணிகண்டன் இன்னொரு பக்கம். என்னப்பா மூன்று கதைகள் மாறி மாறி வருதேனா, மூன்று நதிகள் சேர்ந்து கடலில் சந்தமிக்கிற ஒரு முச்சங்கமம் போல இன்டர்வல் பிளாக்ல ஒரு பாயிண்ட் வருதுங்க. தேட்டர்ல இவ்வளவு கைத்தட்டல் சத்தமும் விசில் சத்தமும் பார்த்து வெகு நாட்கள் ஆகிவிட்டது. ஒரு பெரிய ஒரு ஒரு காவிய தன்மையோடு ஒரு படத்துக்குள்ள நம்ம இருக்கிறோங்கிறத இன்டர்வல் பிளாக்ல உணர வச்சிடுறாங்க. அப்போ கூட இது அசுரன் படம் மாதிரி ஒரு மாஸ் படமா இருக்குமோ அப்படின்ற ஒரு எண்ணத்தோட தான் செகண்ட் ஹாஃப்குள்ள போறோம். ஆனா செகண்ட் ஹாஃப் உடைய வேகமே வேற. ஏன் இந்த மூன்று கதையும் வந்தது? ஏன் அவர் வந்து ஒரு குப்பத்தொட்டியை காணோன்னு கம்ப்ளைண்ட் கொடுக்க வராரு? ஏன் அந்த போலீஸ் காசு காசப்பட்டு தேட ஆரம்பிச்சாலும் எப்படி தேடினாங்க?
கடைசியில எப்படி இந்த இந்த என்ன காணாம போச்சு, என்ன நடந்தது, இதையெல்லாம் இதற்கு மேல நான் கதையை உங்களை எக்ஸ்பிளைன் பண்ண விரும்பல. தயவு செய்து நீங்க போய் பாருங்க. இது வெறும் படம் அல்லைங்க, ஒரு பாடம். ஒரு கிரியேட்டரா நீங்க இருந்தீங்கன்னா அதுல ஒரு ரைட்டிங்கோ, அதுல இருக்கக்கூடிய அந்த ஒரு சினிமாட்டோகிராஃபி, அதுல இருக்கக்கூடிய அந்த ஒரு ஆக்டிங்கோ, இப்படி பல விஷயங்கள் உங்களை வந்து மோட்டிவேட் பண்ணும். ஒரு ரசிகராக இருந்தாலும் உங்களை முழுமையாக திருப்திப்படுத்தும், உங்களை ஏமாற்றாத ஒரு உண்மையான நேர்மையான கடுமையான ஒரு படைப்பை வந்து கொடுத்துருக்கிறாங்க. என்னுடைய பாலிய வயதுல வந்து கொரியன் டைரக்டர் ஒருத்தர் இருப்பாரு, கிம் கி டுக் அவர் பேரு. அவருடைய படங்கள்லாம் நாங்கள் வந்து பார்சன் பிளாஸ்ல டிவிடி வாங்கி பார்த்துட்டு ஆச்சரியமா இருக்கும், இப்படியெல்லாம் கூட படம் எடுக்க முடியுமா, தமிழ் சூழல்ல இது மாதிரிலாம் வருமா என்று நாங்கள் ஏங்கிய காலம் உண்டு. அதை சாத்தியமாக்கி காட்டியிருக்கிறார் இயக்குனர் நித்திலன். கிம் கி டுக்குடைய ஸ்ப்ரிங் சம்மர் வின்டர் ஃபால் படமாக இருக்கட்டும், அல்லது ஓல்டு கை படமாக இருக்கட்டும், த்ரீ அயனா இருக்கட்டும், அவருடைய படங்கள்ல அந்த வன்முறைக்கு பின்னாடி ஒரு மிகப்பெரிய தத்துவ விசாரணை இருக்கும். அது இந்த படத்தில் கனிந்திருக்கிறது, சாத்தியமாகி இருக்கிறது. அனுராக் காஷ்யப்பும் விஜய் சேதுபதியும் அந்த ரேட் அண்ட் கேட் மவுஸ் மாதிரி அந்த அந்த ஒரு அந்த ஒரு ஒரு ரேஸ் இருக்கும் பாருங்க, அதே போல சுத்தி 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 கடைசியில ஒரு பாயிண்ட்ல அந்த நட்டி இந்த கதையை வந்து ஒரு இடத்துல ஆங்கர் பண்ணுவார். ஆன்டி கிளைமேக்ஸ்ல விஜய் சேதுபதி ரசிகர்கள் மட்டும்தான் விஜய் சேதுபதிக்கு கை தட்டிக்கிட்டு இருப்பாங்க. ஆனா அந்த ஒரு பர்டிகுலர் ஆன்டி கிளைமேக்ஸ்ல அந்த அரங்கத்தில் இருந்த அத்தனை பேரும் கைத்தட்டி விசில் அடித்து இப்படி ஒரு படத்தை கொண்டாடி வெகு நாட்கள் ஆகிறது. ஒரு மனிதனுடைய குற்ற உணர்ச்சியை தூண்டக்கூடிய படம், ஒரு மனிதனை கேள்வி எழுப்பக்கூடிய ஒரு படம், ஒரு மனிதனை பல்வேறு வகையில் பாதிப்படையக்கூடிய ஒரு படம். பார்த்து கண்டிப்பாக ஒரு இரண்டு மூன்று நாட்கள் நம்ம இதுல இருந்து வெளியவே வர முடியாது. அப்படி நம்மை வந்து உலுக்கி போடக்கூடிய ஒரு படைப்பாக வெளிவந்திருக்கிறது. அற்புதமான இசை, தேவையில்லாத ரொமான்ஸ் இல்லை, காதல் காட்சிகள் இல்லை, மரத்தை சுத்தி பாடல, நாலு ஃப்ரெண்ட்ஸ் ஒன்றா உட்காந்து குடிக்கிற இடத்துல ஒரு சாங் வைக்கல, இப்படி சோகால் டெம்ப்ளேட் எதுவுமே இல்லாம மிகவும் வித்தியாசமாய் நேர்த்தியாய் விறுவிறுப்பாய் எல்லோருக்கும் பிடித்த மாதிரி எல்லோரும் பார்க்கிற மாதிரி தான் அந்த படத்தை எடுத்துக்கிறாங்க. இது குழந்தைகளோட பார்க்கிற அளவிற்கு இது தெரியல, இல்லை நிறைய வயலன்ஸ் இருக்கு உண்மைதான். ஆனால் நம்ம குழந்தைங்க தான் இப்போ கேம்ஸ்ல பார்க்காத வயலன்ஸா, போன்ல பார்க்காத வயலன்ஸா, அதிரடி சண்டை காட்சிகள்னு ஒரு ஹீரோ ஐநூறு பேரை வெட்டுறதை சுட்டு கொல்றதை டிவிலேயே பார்க்க ஆரம்பிச்சிட்டோம். ஆனால் இந்த படம் என்பது வெறும் கேளிக்கை பொழுதுபோக்கு படம் அல்ல. இது அதையும் தாண்டி நம்மை டீப் இம்பாக்ட் ஏற்படுத்தக்கூடிய ஒரு மிக முக்கியமான படமா நான் பார்த்தேன், ரசித்தேன், அதை உங்களோட ஷேர் பண்ணிக்கிட்டேன். நீங்களும் இந்த படம் பார்த்தீங்கன்னா உங்களுடைய கருத்துக்களை தெரியப்படுத்துங்க. விஜய் சேதுபதி அவர்கள் தொடர்ச்சியா இதை போன்ற கதாபாத்திரங்கள், இதை போன்ற கதைகளை தேர்வு செய்து அவருடைய இந்த கெரியர் வந்து இன்னும் பல்கி பெருகி இன்னும் வேற ஒரு திசையை நோக்கி போகணும்னு ஆசைப்படுறேன். அது இந்த இடத்துல நான் பதிவு பண்ணிக்கிறேன். இதில் நடித்திருக்கக்கூடிய அத்தனை பேரும், சிங்கம் புலியா இருக்கட்டும், விஜய் சேதுபதியா இருக்கட்டும், அனுராக் காஷ்யப்பா இருக்கட்டும், அதுல வந்து நடித்திருக்க இந்த ஒரு குட்டி பாப்பா, அவங்க பேர் தெரியல, என்ன நடிப்புங்க, அந்த கதாபாத்திரமாவே மாறி இருக்கிறாங்க, உண்மையாவே மாறி இருக்கிறாங்க. நமக்கு வந்து ஒரு நடிக்கிறாங்க, ஆஹா என்னமா நடிச்சிட்டாங்கன்னு தோணாது, பதட்டமாவே இருக்கிறோம். ஆஹ் இதுல வரக்கூடிய விருமாண்டி அபிராமியா இருக்கட்டும், ஒரே ஒரு ஒரு ரெண்டு காட்சியில வந்து போற ஒரு கதாபாத்திரம், ஒரு துணை கதாபாத்திரமா இருந்தா கூட அதுல அது வந்து அப்படி அழகா அதை சூஸ் பண்ணியிருக்கிறாங்க. இசை, கேமரா, சினிமாட்டோகிராஃபி, இப்படி எல்லா ஆர்ட் எல்லா வகையிலுமே இந்த படம் வந்து ஒரு செய் நேர்த்திக்கான ஒரு எடுத்துக்காட்டாக இருக்கிறது. படக்குழுவினருக்கு என்னுடைய பாராட்டுக்கள். வேற எதை குறித்து பேசலாம் கமெண்ட்ஸ்ல தெரியப்படுத்துங்க. உங்கள் அத்தனை பேருக்கும் நல்லதே நடக்கட்டும், நலமே சொல்லட்டும். நன்றி, வணக்கம்.